விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகி சக்கப்போடு போட்ட சீரியல்களில் பாரதி கண்ணம்மா சீரியலும் ஒன்று. இதில் கண்ணம்மாவா நடித்த ரோஷினி இப்போ சினிமாவில் கலக்கிட்டு வராங்க. ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான கருடன் படத்தில் உன்னி முகுந்தனுக்கு பேரா நடிச்சிருந்தாங்க ரோஷினி. அதே மாதிரி பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்சு ஃபேமஸான இன்னொரு ஹீரோயின்னா அது கண்மணி மனோகரன் தான். இவங்க அந்த சீரியல்ல அஞ்சலி கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. குறிப்பா கண்ணம்மாவுக்கு வில்லி கேரக்டர்ல அஞ்சலி நடிச்சிருந்தாங்க. இவங்களோட ரோலும் அந்த சீரியல்ல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. பாரதி கண்ணம்மா சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜீ தமிழ் டிவிக்கு தாவின கண்மணி அதுல டெலிகாஸ்டான அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல்ல நடிச்சாங்க. அந்த சீரியல்ல அமுதா பவானின்னு இரட்டை வேடங்களை நடிச்சு அசத்துனாங்க நடிகை கண்மணி மனோகரன். இந்த நிலையில சீரியல் நடிகை கண்மணிக்கு ரீசெண்டா இப்ப திருமண என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க அஸ்வத்தை காதலிச்சுட்டு வந்த நிலையில அந்த ஜோடிக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆகியிருக்கு. அஸ்வத்தும் டிவி செலிபிரிட்டி தான். அவர் சன் டிவில ஆங்கரா வேலை பார்த்துட்டு வந்தாரு. கண்மணி மனோகரன் அஸ்வத் ஜோடியோட திருமண நிச்சயதார்த்தம் உறவினர்கள் முன்னிலையில சிம்பிளா நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட திருமண வரவேற்புல எடுத்த போட்டோஸ் ரிலீஸ் ஆகி இணையத்துல படு வைரல் ஆகிட்டு வருது.